மறைமுக வரி மூட்டை பூச்சி, நேர்முக வரி கொசு. வைத்துக் கொள்ளுங்களேன். இரவு பெண்களை பற்றியே பேசுவதாலே காங்கிரஸ்காரர் ரொம்ப கஷ்டம் என்றார்கள். கொஞ்சம் மூட்டை பூச்சி கொசு கதையைத்தான் கேளு. அந்த கதை வேண்டுமானால் இதையாவது கேட்டு தொலையும். ஆகையினால் நேர்முக வரி என்பது கொசு கிடைக்கு சமானம், மறைமுக வரி என்பது மூட்டை பூச்சி கிடைக்கு சமானம். அப்படிப்பட்ட வகையிலே மறைமுக வரி கூடாது என்பது எங்களுடைய திட்டம். இதற்காக பதில் கிடைத்ததா என்பதை இதுவரையிலே நீங்கள் பார்த்தீர்கள், கிடைக்கவில்லை. இனியாகிலும் தருகிறார்களா என்பதை அருள் கூர்ந்து நீங்கள் பார்த்து இந்த 15 வருட ஆட்சியில் விலைவாசி ஏற்றத்தை தடுக்கவில்லை என்பது மட்டுமல்ல, இவர்களே விலைவாசி ஏற காரணமாக இருந்தார்கள். எப்படி என்று என்னை கேட்டால், ஒரு 5000 ரூபாய் ஒருவர் முதல் வைத்துக் கொண்டால் 30,000 ரூபாய்க்கு நெல் பிடிக்கலாம். இது சகாதேவனுக்கு தெரியும். ஒரு நெல் பிடிக்கிறவர் அல்ல, நெல் வாங்குகிறவருக்கு நெல்லை பிடித்துக் கொடுக்கிறவர். 5000 ரூபாய் முதல் இருந்தால் 5000 ரூபாய்க்கு நெல்லை வாங்குவது. உடனே அது ஒரு பேங்கில ஈடு காட்டினால் அதிலே ஒரு திட்டம் 4000 ரூபாய் கடன் கொடுக்கிறான். அந்த 4000 ரூபாய்க்கு மறுபடியும் நெல் வாங்குவது. அதை கொண்டு போய் இன்னொரு பேங்கில வைத்தால் 3000 ரூபாய் கடன் கொடுக்கிறான். அந்த 3000 ரூபாய்க்கு மறுபடியும் நெல் பிடிப்பது. அதற்கு 2000 ரூபாய் கடன் கொடுக்கிறான். அதை மறுபடியும் பேங்கில வைப்பது 1000 ரூபாய் கடன் கொடுக்கிறான். இப்படி 5000 ரூபாயில் கொஞ்சம் சாமர்த்தியசாலியாக இருந்து பேங்க் மேனேஜரும் நமக்கு வேண்டியதாக இருந்தால் 30,000 ரூபாய் நெல் பிடிக்கலாம். அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் பேங்குகளை தேசியமயமாக்க வேண்டும், தனிப்பட்ட முதலாளிகளிடத்திலே அந்த பேங்குகள் இருக்கக்கூடாது என்று சொன்னது. பாரியா அண்ணாதுரைக்கு இதை விட்டா அதை விட்டா பேங்க் பேரில் பாயிரம் என்றார்கள். எனக்கு பேங்குக்குமா விரோதம்? எனக்கு பேங்குக்கு சம்பந்தமே இல்லை. எனக்கு டெபாசிட்டும் கிடையாது, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டும் கிடையாது. தலைமை கழகத்தினுடைய அக்கௌண்ட் தான் இருக்குமே தவிர எனக்கு என்ன தொழில் பேங்கில போட்டு வைக்க? புதிதாக வருகிற பேங்க் மேனேஜர்கள் எல்லாம் கூட என்னை வந்து பார்ப்பது, இந்த ஊர்ல ரொம்ப பெரிய ஆள் சொல்றாங்களே, பணம் இருக்கும் போது இருக்கிறது என்று சொல்வார்கள். நம்ம பேங்கிலே நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும், விவோ விடலாமா? ஆகட்டுங்க, பரவாயில்ல பாருங்க. இவ்வளவுதான் நமக்கு பேங்குக்கு சம்பந்தமே தவிர வேற நமக்கு பேங்குக்கு ஒரு சம்பந்தம் கிடையாது. ஆகினால் பேங்கின் பேரிலே எனக்கு விரோதம் இல்லை. ஆனால் பேங்குகளின் மூலமாகத்தான் ஒரே ஆள் சரக்குகளை முடக்கி விலை ஏற்ற முடிகிறது. இது தெரியாதா சர்க்காருக்கு? எங்கெங்க சரக்கு இருக்கிறது என்பதா தெரியாது. யாருக்கு தெரியாத வித்தை அது? ஒரு ஏழை தன்னுடைய செவரி இடிந்து விட்டால் அது கட்டுவதற்கு ஒரு மூட்டை சிமிட்டி கேடுகிறான், கிடைக்கவில்லை. ஒருவர் சினிமா கொட்டையை கட்ட வேண்டும் என்றால் தண்டனாக சிமிட்டி கிடைக்கிறது, எப்படி கிடைக்கிறது? ஒரு ஏழை தன்னுடைய நிலத்துக்கு 4 படி உப்பு கேட்கிறார், உரம் அவருக்கு கிடைக்கவில்லை. ஒரு பணக்காரனுடைய கொட்டையை திறந்தால் 60 மூட்டை 70 மூட்டை அடுக்கி வைத்திருக்கிறது, எப்படி போயிற்று? இது கண்டுபிடிக்கவா முடியாது.
இது கண்டுபிடிக்கவா போலீசுக்கு திறமை இல்லை. எத்தை கண்டுபிடிக்கிறார்கள்? இப்பொழுது கேளுங்கள், இப்பொழுது இருக்கிற சர்க்காரை அண்ணாதுரை நேற்றைய தினம் யாரார் இடத்துல டெலிபோனில் பேசினார் என்று கேளுங்கள், ரெக்கார்டு இருக்கிறதே. நான் டெலிபோனை எடுக்க வேண்டியதுதான் பாக்கி. சென்னை பட்டணத்தில் பேசுகிறேன் என்றால் அந்த டெலிபோன் ஆபீஸிலே உட்கார்ந்து அதை அப்படியே இன்னொரு கம்பி மாட்டி காதிலே வைத்து கேட்கிறார்களே, ஆறு இடத்துல பேசுகிறான் என்று. கார்டுக்கு கவர் வந்தால் அதை அப்படியே பிரித்து படித்து முக்கியமான கடிதங்களை போட்டோ எடுத்துக்கொண்டு மறுபடியும் ஒட்டி அல்லவா அனுப்புகிறார்கள். தபால் இலாகாவில் இருக்கிறவர்கள் அந்த விவரம் எனக்கு தெரியட்டும் என்பதற்காக சில பேர் அதை தாறுமாறாக ஒட்டி அனுப்புகிறார்கள். இதில் தெரிந்து கொள்ளேன். ஆகையினால் என்னை ஆராய்வதற்கு, என்னுடைய நடவடிக்கை தெரிந்து கொள்வதற்கு இவ்வளவு திறமைப்படுத்த சர்க்காருக்கு கள்ள மார்க்கெட்காரனையா கண்டுபிடிக்க முடியாது. நேரு பண்டிதர் என்ன சொன்னார்? என்னுடைய ஆட்சி ஏற்பட்டால் கள்ள மார்க்கெட்காரனை பிடித்து விளக்கு கம்பத்திலே மாட்டி தூங்க விடுவேன். என்ன பார்க்கிற விளக்கு கம்பத்தில்? நேருவை பார்த்து எனக்கு ஓட்டு போடுங்கள், அந்த போர்டு இருக்கிற விளக்கு கம்பத்தில் கள்ள மார்க்கெட்காரனா தூங்குகிறான். ஒரு கள்ள மார்க்கெட்காரன் தூங்க பார்த்தீர்களா? பாகிஸ்தானத்திலே கள்ள மார்க்கெட் நடத்தினான். அயூப் கான் உடனே அவனை பிடித்து 12 வருடம் ஜெயில் என்றான். இன்னும் ஒருவன் தொடர்ந்து கள்ள மார்க்கெட் நடத்தினான் என்று தெரிந்தவுடன் அவனை பின்புறமாக கழுதியின் பேரில் உட்கார வைத்து 2 போலீஸ்காரர்களை துணைக்கு அனுப்பி ஊர் பூரா கழுதி சவாரி செய்ய சொன்னான். இங்க என்ன இருக்கிறது கள்ள மார்க்கெட்காரனுக்கு? மேனேஜர் போய் கோர்ட்டுக்கு நிற்கிறார். கள்ள மார்க்கெட் மட்டுமல்ல, நம்முடைய ஊரில் ஒரு வியாபாரி எண்ணெய் கலந்து விட்டிருக்கிறார். வழக்கு என்ன முடியவில்லை, ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கிறது. இதுல எண்ணெய் கலப்படம் என்று தெரிந்தவுடன் முதலாளியா வருகிறார், குமாஸ்தா போகிறார். நீ யாரு? நான் இந்த கடையில குமாஸ்தா. எதுக்கு வந்த? இந்த கேஸுக்காக வந்த. எண்ணெயில கலந்து உண்மையா? ஆமாங்க. 50 ரூபாய் அபராதம் கட்டுறேன். அவனா கலந்தான். கலந்ததுல அவனுக்கா லாபம்? கலக்க சொன்னது வேற ஆள், லாபம் அடைந்தது வேற ஆள். இங்க வந்து பணத்தை கட்டிவிட்டு போகிறவன் கடையில வயிற்று பாட்டுக்காக வேலைக்கு இருக்கிறவன். இப்படிப்பட்டவர்களெல்லாம் இழுத்து கொண்டு வரப்பட்டார்களா? இந்த திறமை இந்த சர்க்காருக்கு 15 வருடத்திலே ஏன் ஏற்படவில்லை? 10 கள்ள மார்க்கெட்காரன் கையுபிடிவாக பிடிபட்டிருந்தால் சரக்குகளை உள்ளே வைத்திருப்பார்களா? இதை கேட்டால் பக்தவத்தன் சொல்லுகிறான், இது மக்களாக பார்த்துத்தான் இந்த காரியத்தை நடத்த வேண்டும். ரெண்டு வகையில இருக்கிறது. ஒன்று, எந்த சாமானம் வாங்காதீர்கள், அப்பொழுது கள்ள மார்க்கெட்டும் இல்லை, வெள்ளை மார்க்கெட்டும் இல்லை, அது ஒன்று. இன்னும் ஒன்று, அதை எண்ணித்தால் மந்திரி சொல்லுகிறாரா என்னவோ, அவன் தான் அநியாயவர் என்று தெரிகிறதே, புகுந்து கொள்ளை அழிப்பதுதானே என்று மந்திரி தூண்டுகிறார் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
மக்களாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? அநியாய விலைதான் விற்கிது, கள்ள மார்க்கெட்டு தான் நடக்குது, நாங்க ஒன்றும் செய்ய மாட்டோம், நீ பார்த்துக்க. என்ன அர்த்தம் அதற்கு? மக்களை தூண்டி விடுகிறார். போய் நீ கொள்ளை அடி, கள்ள மார்க்கெட் திறக்க இருந்தால் உள்ளே புகுந்து வெளியே கொண்டு வா என்று சொல்லுகிறார். தேர்தல் முடியிட்டு வந்து இருக்கிறேன். மந்திரிகளை அந்த வார்த்தை வைத்துக் கொண்டு எங்களுடைய தொண்டர்கள் கள்ள மார்க்கெட் சரக்கை கண்டுபிடித்து வெளியே வந்து இது பக்தவசலத்தோட உபதேசப்படி நடந்தது என்று ஹைகோர்ட் வரையிலே போகிறது. ஊரில் இருக்கிற மக்களிலே 100க்கு 60 பேர் படிக்காதவர்கள் என்ற ஒரே தைரியத்தில் கள்ள மார்க்கெட் நடக்கிறது என்றால் அதை அடக்குகின்ற அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் மக்களே பார்த்துக் கொள்ளட்டும் என்றால் சொல்வது, பசிக்கிறது என்றால் வயத்தை இறுக்கி கட்டுங்கள். இதெல்லாமா மந்திரி சொல்லுகிற உபதேசம். குழந்தை குட்டிகள் அதிகம் ஐயா, பள்ளிக்கூடம் கட்டுங்கள் என்றால் பள்ளிக்கூடம் கட்ட நேரமாகும், நீ குழந்தை பெறுவதை குறைத்துக் கொள். எதை நீ என்று எத்தனை விட்டு வைத்திருக்கிறாய்? எந்த வகையிலே இந்த நாட்டை பரிபாலிப்பதற்கு ஏற்ற திராணி உன்னிடத்தில் இருந்திருக்கிறதா காட்டியிருக்கிறாய்? ஆகையினால் தான் மோகனம் பேசுகிற பொழுது சொன்னார், மறுபடியும் ஓட்டு கேட்கத்தக்க விதத்தில் இவர்கள் ஆட்சியை நடத்தவில்லை. இதை யோசித்து பார்த்து பிப்ரவரி 24 நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். இதை சொல்லி சொல்லி நான் தான் அலுத்து போகிறேனே தவிர ஒரு மந்திரியாகிலும் இதை பற்றி இவ்வளவு சொல்லுகிறானே என்று அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்ற பொறுப்பு வந்ததா என்றால் இல்லை. ஏன் வரவில்லை? சட்டியில் இருந்தால் அல்லவா அகப்பையில வரும். சில வேளையிலே மூன்றாவது பந்தி போய் சாப்பிட்டால் தெரியும். காங்கிரஸ்காரனுக்கு அந்த கதை பிடிக்கும் என்று கருதுகிறேன். மூன்றாவது பந்தியில உட்கார்ந்தால் தட்டு பெரிதாக இருக்கும். பரிவாரகிறான் கையை போடுகிற பொழுது 5 விரலை அகல நீட்டி போடுவான். நான் கூட எண்ணிக்கொள்ள ரொம்ப வந்து இலையில விழுவன். அப்படி போடுகிறவன் அப்படி போகும், வருகிறவன் 3 கை வரும், விழுகிறவன் 2 விரல் வரும். இலையில 2 துண்டு இருக்கும். அதே விதத்திலே தான் காரியம் நடந்திருக்கிறதே தவிர அவர்களுக்கு பதில் இருந்திருக்குமானால் அந்த பதிலை இதுவரையில தராமல் இருப்பார்கள். 1200 கோடி ரூபாயை பாழாக்கி 5000 கோடி ரூபாய் கடன் வாங்கி 1000 கோடி ரூபாய் டெல்லி வரி போட்டு 98 கோடி ரூபாய் போன வருடத்திலே சென்னை ராஜ்யத்துக்கு வருமானம் கிடைத்து இவ்வளவுக்கு பிறகு 6 கோடி மக்கள் நாள் ஒன்றுக்கு 5 அணா சம்பாதிக்கிறார்கள். 4 கோடி மக்கள் நாள் ஒன்றுக்கு 4 அணா சம்பாதிக்கிறார்கள். 2 கோடி மக்கள் நாள் ஒன்றுக்கு 2 அணா சம்பாதிக்கிறார்கள். என் கணக்கா இது? பத்மாபுரத்தில் போட்டோம். சர்க்காருடைய அச்சகத்தில் போட்டு கொடுக்கப்பட்ட கணக்கிலிருந்து இது தரப்பட்டது. தப்பு கணக்கு என்றால் வழக்கு போடு, சரியான கணக்கு என்றால் அதற்கு காரணம் காட்டு. 5000 கோடி ரூபாய் கடன் வாங்கி நீ தொழிலிலே போட்டு மக்களுக்கு செல்வம் கிடைத்திருந்தால் இப்படியா இருப்பார்கள்?